செல்ல குழந்தையே, உனக்கு எதிரிகள் இருக்கிறார்கள் என்பது நன்கு அறிந்த விஷயம்தான். அவர்கள்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இடைஞ்சல்களை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அங்கே உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பார்வையானது எல்லாம் பக்கம்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்கக்கூடாது, நீ முன்னேறிவிடக் கூடாது. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் உனக்கு உதவிகளை செய்பவர்களும் கஷ்டத்தில் கடந்து தவிர்க்க வேண்டும் என்று எப்போதும் எதையாவது செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, எதிரியிலோ இருந்து கொண்டு ஒருவர் மீது தீராத பகை கொண்ட எதிரியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக புரிந்த விஷயம் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ ஒன்னும் வேண்டாம். எதிரியை தேடி பிடிக்கவில்லை, தேவையில்லாமல் அவர்களாகத்தான் உன்னிடம் வம்புக்கு வந்தார்கள். உன்னை அவர்களாகவே பெரிய எதிரியாகவும் சிதாரித்து கொண்டார்கள். என் குழந்தைக்கு ஒருபோதும் யாரும் எந்த விதமான கஷ்டங்களை கொடுக்கின்ற பழக்கம் என்பது இல்லை. என் பிள்ளை யாரையும் நீ தேவையில்லாமல் வேதனைப்படுத்தியதும் கிடையாது. அதனால்தான் இவர்கள் செய்வதையெல்லாம் பார்த்து இந்த அம்மாவிடம் வந்து நீ முறையிட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, எதற்கு என் குழந்தையை பாடாய் படுத்துகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்தபோதுதான் இந்த அம்மாவுக்கு ஒரு உண்மை கண்டறிந்து கொண்டேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம், அல்லது நம்ப முடியாமல் கூட போகலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை என்பது நீ இப்போது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நாளை இந்த உண்மை நீயாகவே தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்போது இந்த அம்மா சொல்வது எல்லாம் உண்மைதான் என்று இதையெல்லாம் தெரிந்து கொண்டு தாமதமாகத்தான் சுதாரித்து கொள்ள போகின்றாய் அல்லவா? அப்படி உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனவேதனை இருக்கத்தான் போகின்றது. அம்மா திடீரென்று ஒருவரை பற்றி தவறான செய்தியை கேட்கும் போது அதிர்ச்சியாகிவிடக் கூடாது அல்லவா? அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் எல்லாம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்பதனால் தான் இப்போது வந்திருக்கின்றேன். இந்த அம்மா எந்த நேரமும் என்னிடத்தில் வைத்த வேண்டுதல் எல்லாம் நான் நிறைவேற்ற வேண்டுமென்று ஒவ்வொரு காரியத்தையும் உனக்கு சரியாக செய்து கொண்டிருக்கிறேன்.
இன்று இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையாக இருக்கப் போகின்றது. நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்றெல்லாம் என் குழந்தையே சில நேரம் தவிர்த்து நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய மன கஷ்டம் அதிகமாக இருக்கின்றது. யாரிடத்திலாவது இதை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தால் கூட யாரிடத்திலும் அதை சொல்ல முடியவில்லையே. இதை கேட்பதற்கு கூட இவர்கள் நமக்கு நம்பிக்கையான ஆள் இல்லையே என்று நீ மன வருத்தப்பட்டாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உன்னுடைய நம்பிக்கைக்கு பத்திரமாக இருக்கக்கூடிய ஒருவரை பற்றிதான் உன் அம்மா நான் இங்கே சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இது மட்டும்தான் உண்மை என்பதை கூடிய விரைவில் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த அம்மா யாரை பற்றியும் பொய்யான ஒரு தகவலை சொல்லிவிட மாட்டேன். உன்னுடைய குணம் என்ன, நீ எப்படி நடந்து கொள்வாய், யாரிடத்தில் எப்படி பழகுவாய் என்று எனக்கு தெரியும் அல்லவா? அதனால்தான் உன்னிடத்தில் பழகும் எல்லோரும் உன்னை போல பழகுவது கிடையாது. உன்னை போல நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் அவரிடத்தில் இல்லை என்பதை நீ எப்போதும் புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பது எனக்கு மட்டும் இன்னும் புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. இந்த அம்மா உன்னிடத்திலே எத்தனையோ முறை நான் சொல்லிவிட்டேன். ஆனாலும் ஒருவர் நன்றாக பேசுகிறார் என்று அவரையெல்லாம் நீ முழுமையாக நம்பி விடுகின்றாய். உன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து நீயாக நீயாக இப்போது இருக்கின்றாயல்லவா? என் தங்க பிள்ளையே, உனக்கு எதிரே உனக்கு எதிரி ஒருவர் உனக்கு எதிராக இருப்பார்கள். உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய நடவடிக்கைகளையும் எப்படி அறிந்து கொள்கிறார்கள் என்பதை ஒரு நாளும் ஒரு நாளுமே யோசித்தாயா? யார் மூலமாக எந்த செயல்களை எல்லாம் உன்னுடைய எதிரிக்கு தெரிய வருகிறது என்பதையெல்லாம் நீ நினைத்து பார்த்தாயா? அதில் நீ கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் நீ யாரிடத்தில் பழகுகிறாய் என்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். உனக்கு எதிரியானவர் எப்போதும் உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. எதிரி என்றால் உனக்கு எப்போதும் பிரச்சனை வருகின்றதோ, உனக்கு எப்போதும் சண்டைகள் வருகின்றதோ, அந்த நேரத்தில் சண்டையிட்டு கொண்டு அவர்களின் வேலையை பார்த்து கொண்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் இவர்களோ எந்த நேரம் உன்னை பற்றியே பேசி கொண்டிருக்க காரணம் என்ன?
அப்படியானால் யாரோ ஒருவர் எந்த நேரமும் உன்னை பற்றிய செய்திகளை எல்லாம் அவர்களின் காதில் சொல்கிறார்கள் என்று நீ எப்போதும் புரிந்து கொள்ளப் போகின்றாய். இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், எப்படி இருக்கின்றாய், என்ன முன்னேற்றம் அடையப் போகிறாய், உன்னுடைய கஷ்டங்கள் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன என்பதையெல்லாம் நாள்தோறும் கண்காணித்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். உன்னை பற்றி அனைத்து தகவல்களும் நொடிக்கு நொடி அவரிடத்திலே சென்று கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது அந்த அளவிற்கு வெறுப்பு வந்திருக்கிறது என்றால் அந்த அளவிற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? என் செல்ல குழந்தையே, சாதாரணமாக ஒரு எதிரி இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த எதிரி கூட ஒரு நாள் நண்பனாக மாறிவிட வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபங்கள் உனக்குள் இருக்கலாம். அந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து விட்டது என்றால் அவர்கள் யாராவது வீட்டில் நல்ல காரியமும் கெட்ட காரியமும் நடந்துவிட்டது என்றால் அந்த சமயத்தில் கூட சோர்வான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அதற்கு கூட வழி இல்லாதபடி இத்தனை பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவாகுவதற்கு என்ன காரணம் என்று நம் வீட்டில் நல்ல காரியம் நடந்தால் அவரிடத்தில் உன்னுடைய இல்லத்தில் வந்து உன்னிப்பாக ஒதுக்கி வைப்பதும் உன் வீட்டில் ஒரு நல்ல நாளாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை மாறி கொடுக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் ஒரு பெண்தான் என்பதை நீ அறிவாயா என் குழந்தையே? இதையெல்லாம் அந்த பெண் அவர்களோடு சேர்ந்து உன்னை பற்றிய தகவலை எல்லாம் தவறான கருதலாக சுதாரித்து மனதில் உன்னை பற்றிய மிகப்பெரிய வெறுப்பினை உண்டாக்கி விட்டார்கள் அல்லவா? இந்த வெறுப்பானது அவர்களின் பகையோடு சேர்ந்து உன்னை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று நிலைக்கு மாறி இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் ஒருவர் அழகாக பேசுகிறார் என்பதையும் உன்னுடைய எதிரியை பற்றி புரிந்து பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் அவரிடத்திலே நீ சொல்லிவிடுகின்றாய். இது கேட்டுக்கொண்ட அவர்களோ எதிரியை பற்ற நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு தவறான விஷயங்களை மட்டும் நமக்கு திருத்தி கூறி மேலும் மேலும் பகையை வளர்த்து விட்டார்கள். அவர்கள் உன்னை உன்னை பற்றிய இப்படியெல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்று அவர்கள் அளந்து விட்ட கதையெல்லாம் கேட்பதற்கு ஆயிரம் காதுகள் இருந்தாலும் பத்தாது.
ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? உன்னுடைய எதிரியை பற்றி நாம் நல்ல விஷயமாகத்தான் சொல்லி இருக்கின்றோம். இனியாவது நம்மை பற்றிய தவறான எண்ணங்கள், தவறான விஷயங்கள் அவரிடத்தில் இருக்கக்கூடாது, நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த போது என் பிள்ளை நீ இப்போது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தால் அது ஒரு நாளும் சரியாகாது என்பது போல உனக்கே தோன்ற ஆரம்பித்து விட்டதல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா இதையெல்லாம் கண்டுபிடித்து ஒரு துரோகி உன்னோடு நல்ல விதமாக பேசுகிறார் என்றால், பழகுகிறார் என்றால் எத்தனை பெரிய காரியத்தை செய்திருக்கிறார் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அது மட்டும் போதாது. அவர்களுடைய வேலையை சரியாக அவர்கள் செய்திருக்கின்றார். நீயும் உன்னுடைய வேதனையெல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல நட்பாகத்தான் இருப்பார்கள் என்று சாதாரணமாக எண்ணிவிட்டாய். ஆரம்பத்தில் அவரிடத்தில் சரியாக சாதாரணமாக பேசிய நீ அதன் பிறகு அவரிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் பற்றி பகிர்ந்து கொள்வாய். அவர்களும் உனக்கு உண்மையாக இருப்பது போல, உன்னை விட்டால் அவர்களுக்கு யாரும் இல்லை என்பது போல உன்னிடத்தில் இப்போது வரை அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். நேரடியாக நீங்கள் இருவரும் சந்தித்தது எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வதில்லை. என் அன்பு குழந்தையே, அவர்களோடு உன்னிடத்தில் எப்படி பேசினாலும் உன்னுடைய எதிரிடம் அவர் நட்பு கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி அப்படியே ஒரு விஷயம் விடாமல் எல்லாவற்றையும் சொல்லிவிடுகின்றார். இதனால் அவர்களுக்கு என்ன லாபம் இருக்க போகிறது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு லாபம் இருக்கின்றது. அவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? நீ வாழக்கூடிய வாழ்க்கை முறையானது அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிக்கவில்லை. உன்னுடைய குடும்பமும் ஒரு நாளும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் என்பதை அவள் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார். என் செல்ல குழந்தையே, நேர்மையாக இருப்பதனால் இங்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்கின்றது. அதையெல்லாம் அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டால் நாம் என்ன செய்ய முடியும் என்று இருக்கின்றாய் அல்லவா? உண்மைதான் என் அன்பு குழந்தையே, இன்று உண்மையாக இருப்பவர்களை யாரும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. நீ நேர்மையாக இருந்து அவர்களுக்கு நல்லதுதான் செய்தாய். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீ ஏதோ அவர்களுக்கு தீமை செய்து விட்டது போல எண்ணிக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்றுதான் அவள் இது போன்ற செயல்களையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள்.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னை பற்றி பல விஷயங்களும் எப்படி தெரிகிறதல்லவா? இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக தான் இது போன்ற செயல்களையெல்லாம் செய்து கொண்டு உன்னிடத்தில் நல்லவள் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இனியாவது இந்த பெண்ணை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய நடிப்பானது அத்தனையும் பக்குவமாக இருக்கின்றது. என் குழந்தையே, இந்த அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்ல, அவர்கள் யார் என்று அடையாளத்தையும் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். இதன் பிறகாவது என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் வேதனைகளும் தரக்கூடிய நிலையாக இருந்தாலும் உன் மனதில் இருக்கின்ற குறிப்பாக உன்னுடைய எதிரியை பற்றிய விஷயங்கள் யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. என் குழந்தை எதுவாக இருந்தாலும் உன் அம்மா நான் இருக்கின்றேன், என்னிடத்தில் பகிர்ந்து கொள். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நல்ல முறையில் நான் எப்போதும் இருப்பேன், உனக்கு நல்லதே நடத்துவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.